என்ன காமாட்சி, ஊருக்கு கிளம்பியாச்சு போல. கூட ரெண்டு நாள் இருக்க வேண்டியதானே தாயி?
ஆமாம் தான் கிளம்பியாச்சு. இதே ஒரு ரெண்டு நாளுன்னு சொல்லி ஒரு வாரம் இருந்தாச்சு. அவங்களும் ஸ்கூலு காலேஜுக்கெல்லாம் போகணும்ல தான், போனால் தான் அனுப்பி அனுப்பி வைக்க முடியும்.
ஆமா, அதுவும் சரிதான். பிள்ளைகள் படிக்கல என்ன?
காருக்கு சொல்லிட்டே அன்பு?
ஆமா சித்தி, காருக்கெல்லாம் சொல்லிட்டேன். கார் தான் வந்துட்டு இருக்கு, இன்னொரு கால் மணிக்குள்ள வந்துரும்.
அன்பு சொல்லி ஏன் தப்பா நினைக்காத மக்களே. அம்மா அப்பாவை பார்த்துக்கோ, தங்கச்சியை பார்த்துக்கோண்ணா. சீக்கிரம் நல்ல ஒரு வேலைக்கு போமாக்கா. சீக்கிரம் தங்கச்சியை கரையேற்றணும்ல, வயசு போயிட்டுருக்கு பத்தியா?
ஆமா சித்தி, வேலைக்கெல்லாம் சொல்லி தான் வச்சிருக்கேன். இந்த திருவிழா முடியட்டும் தான் இருந்தேன். திருவிழா முடிஞ்சு இனி தான் கேட்டு போகணும் சித்தி.
சரிப்பா சரி. அப்போ நிகிதாக்கு பிறந்தநாள் வருது உன் தங்கச்சிக்கு ஒரு வாரத்தில். அப்போ எல்லாத்தையும் கூப்பிடுவேன். எத்தான் நீங்களும் தான் எல்லாரும் குடும்பத்தோடி வரணும். சாட்டுமா தான் வந்து நீங்கள் எவ்வளோ நாள் ஆச்சு?
ஆ சரி தாயி, கண்டிப்பா வரேன். உன்ட்ட சொல்லதுக்கு என்ன இருக்கு? உன் வீட்டுக்காரன் வந்தா முகத்தை கொடுத்து ஒழுங்கா கூட பேச மாட்டேன். அஹ் நமக்கு அதான் சங்கடமா இருக்கும்.
அவங்க முன்னாடி தான் தான் அப்படி இருந்தாங்க, இப்போ அப்படிலாம் இல்லை. வாங்க, கேட்பாங்க அடிக்கடி, ஏன் அத்தங்கரெல்லாம் வீட்டுக்கு வர மாட்டாரா என்னன்னு கேட்பாங்க. வாங்க தான் நீங்கள், அப்படிலாம் இல்லை, வாங்க.
சரி தாயி, சரி, கண்டிப்பா வரேன். என்ன ஏ காமாட்சி, தோட்டத்துல வாங்கின உளுந்து பயிர் எல்லாம் எடுத்து வச்சிருக்கியா?
ஆமாங்க, எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உளுந்து இருக்குது தங்கச்சி, அதில் உளுந்து இருக்குது அந்த பையில். இதில் நல்லா அரிசி இருக்குது. இது காய்கறி எல்லாம் நல்ல காய்கறி, நல்ல இயற்கையான காய்கறி, உரம் ஒன்றும் போடாத நல்ல காய்கறி பார்த்துக்கோ. இதையும் கொண்டுட்டு போ என்ன. வேறு கொஞ்சம் மளிகை சாதனமும் வாங்கி வச்சுருக்கேன், கொண்டுட்டு போ என்ன. எதுக்குக்கா இதெல்லாம்? வேண்டாம், எதுக்கு வச்சுக்கோ, நீ வீட்டு செலவுக்கு வச்சுக்கோக்கா. புளியும் வச்சுருக்கேன் என்ன, எல்லாம் உனக்கு தான், கொண்டுட்டு போ. அம்மா இருந்தால் உனக்கு தந்து விடும். அம்மா இல்லை இல்லை, சின்ன வயசில் நான் தானே உனக்கு அம்மாவாக இருக்கேன். அதான் எல்லாம் உனக்கு தாரேன். என் மகளுக்கு கொடுக்க மாட்டேனா? அதை மாதிரி தான். பெரியம்மா, அம்மா என்ன கல்யாணம் முடிய போகுது, சீர்வரிசையாக அடுக்கிருக்கீங்க? எனக்கு மகளுக்கு கல்யாணம் கழிஞ்சு நான் கொடுத்துடுவோம்ல, அதே மாதிரி தான் நான் என் தங்கச்சி தங்கச்சியாக நினைக்கல, என் தங்கச்சி எனக்கு ஒரு மகா மாதிரி தான். அதை கொண்டுட்டு போங்க என்ன. நான் இன்னும் பெரியம்மா உனக்கு பிறந்த நாளுக்கு வாரேன், துணிமணிலாம் எடுத்துகிட்டு வாரேன் என்ன.
கூடவே பொறக்கணும், கூடவே பொறக்கணும்.
அண்ணன் நல்ல பாட்டெலாம் படிக்கான சுச்சுவேஷன் சாங்கானே. ஆமாம் நிகி, அம்மா சோகமாக இருக்குல்ல, அதான் அண்ணன் சுச்சுவேஷன் சாங் படிக்கான். சரி லட்சுமி, வருத்தப்படாத, வெளியூர் பிரயாணம் போகுது இல்லம்மா, சங்கடப்படாத, நல்லபடியாக போயிட்டு வாங்க. அடுத்தது யாழினி கல்யாணம் வரும், அடுத்த சக்தி கல்யாணம் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, நம்ம வரணும் போகணும், வருத்தப்படாத என்ன. சரிக்கா சரி, போயிட்டு வாரேங்க்கா.
யாழினி இந்தா இதை வச்சுக்கோ, ஏதாவது வாங்கி சாப்பிடுமா என்ன? ஐயையோ வேண்டாம் சித்தி, நீங்கள் கொண்டு போங்க, அதெல்லாம் வேண்டாம். இல்லை இல்லை, நீ வாங்கினாதான் நான் போவேன். வாங்கிக்கோ, ஏதாவது உனக்கு தேவையானது பூவோ ஹேர் பேண்டோ எல்லாம் வாங்கிக்கோ. என்ன வச் நான் வச்சுக்கோ, ஒன்றும் இல்லை, நான் தானே சித்தி தானே தரேன். யாழினி வாங்கிக்கோ, நம்ம சித்தி தானே, வாங்கிக்கோ. ஆ இருக்கட்டு இருக்கட்டு, எந்த யாழினி? ஆ, நல்லா இருமா, நல்லா இரு. நல்ல பழக்க வழக்கம்லாம் இருக்குது, இதெல்லாம் பார்த்து நீங்களும் கற்றுக்குங்கட்டி அக்காவை பார்த்து. ஆ ஆ கற்றுக்கலாம்.
சித்தி கார் வந்துட்டுன்னு நினைக்கேன், வாங்க நான் லக்கேஜ்லாம் எடுத்து வைக்கேன்.
அன்பு இந்தாப்பா, இந்த ரூபாயை வாங்கிக்கோண்ணா.
ஐயோ வேண்டாம் சித்தி வேண்டாம், இருக்கட்டும். யாழினி கொடுத்துருக்கீங்கல்ல அதுல நான் வாங்கிக்கிறேன். வேண்டாம் சித்தி இருக்கட்டும், வச்சுக்கோங்க.
ஐயோ இல்லைப்பா, இந்தா அவளுக்கு கொடுத்தது இருக்கட்டு, நீ என் பிள்ளை தானே, என்ன வச்சுக்கோ என்ன.
ஆ சரிங்க சித்தி. ஆ சரி, நான் பேக்ல எடுத்து வெளியே வைக்கிறேன், வாங்க.
எத்தான் சொல்லுங்கன்னு தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்கத்தான். குடிக்க எடுக்க செய்யாதீங்கத்தான். பிள்ளைகள் வளர்ந்தாச்சு, இனி நம்ம யாழினிக்கும் சீக்கிரம் ஒரு நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். வயசு போயிட்டுருக்கலாத்தான், அதனால் நீங்களும் கொஞ்சம் பார்த்துடுங்கத்தான்.
ஆ சரி தாயி சரி. பத்தியா இப்படி கண்டிக்கிறதுக்கு ஒரு குழந்தையா வேணும். சரிம்மா சரி, போயிட்டு வாங்க நல்லபடியா.
சரி யாழினி, அம்மா அப்பாலாம் பார்த்துக்கோனா. சரி அக்கா, நான் போயிட்டு வரேன்னாக்கா, எல்லாரும் அடுத்த வாரம் வாங்க, போயிட்டு வரேன். சரிக்கா, போயிட்டு வரேனாக்கா. இனி அடுத்த வாரம் கண்டிப்பாக எல்லாரும் அங்கே வரணும், வந்து ஒரு வாரம் நிற்கணும் இதே மாதிரி. சரி பெரியம்மா, போயிட்டு வரேன்னா பெரியம்மா. சரிக்கா போயிட்டு வரேன். பெரியம்மா போயிட்டு வரேன்னா பெரியம்மா, வாங்க அடுத்த வாரம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நான் நல்லபடியாக போயிட்டு வாங்க. அம்மா பார்த்துக்கோ.
டேய் மாப்பிள்ள போய் கூப்பிடல, அன்புன்னு கூப்பிடு போ. இல்லை நான் ஏம்ல போய் அவனை போய் கூப்பிடணும்? அந்த பையன்ட்ட நான் ஒழுங்கா கூட பேசுனது இல்லைல்ல. நீ எனக்கு அடி வாங்கி தர விட மாட்ட போல இருக்குல்ல, நீ போய் கூப்பிடாமல. அப்படியெல்லாம் சொல்லு, உன்னை தவிர எனக்கு யாரில் இருக்கா மாப்பிள்ள, ப்ளீஸ்ல போய் கூப்பிடல. இவன் ஒருத்தன் இப்படி சோகமா முஞ்ச வச்சு வச்சே எனக்கு அடி வாங்கி தந்துருவான் போல இருக்கு. நின்னு கூப்பிட்டு தொலையேன். டேய் நம்ம கூப்பிடாண்டா, அவங்களே இந்த வெளியே வராங்க பாரு.
தம்பி வாங்க தம்பி, உங்களை தான் நினச்சிட்டு இருந்தேன். தம்பிட்ட ஆனால் ஒரு வார்த்தை சொல்லாமல் போகிறோமேன்னு. நல்ல வேளை கரெக்டாக வந்துட்டீங்க. சரி தம்பி, நாங்கள் போயிட்டு வரோம், வாங்க அடுத்த வாரம் நிக்கிக்கு பிறந்தநாளா இருக்கு, வாங்கன்னு தம்பி நான் ஃபோன் போடுகேன்.
சாயந்தரம் தானே கிளம்புறேன்னு சொன்னீங்க ஆண்டி, இப்பவுமே கிளம்புறீங்க?
இல்லைப்பா, சாயங்காலம் கிளம்புனா நாங்கள் போக ராத்திரி ஆயிரும்ல, பிள்ளைகளை கூப்பிட்டு போகிறதில்ல. அதான் இப்போமே கிளம்பிட்டோம். இப்போ கிளம்புனா சாயங்காலம் போய் சேர்ந்துடலாம். வீடெல்லாம் அப்படி இப்படின்னு கிடக்கும், வீடெல்லாம் ஒதுக்கணும். இனி நாளை பிள்ளைகளை காலேஜ் ஸ்கூலுக்கு அனுப்பணும்லப்பா.
பிள்ளைகளுக்கு இங்கேருந்து வர மனசு இல்லை, அது வந்து அழுதுட்டு கிடக்கு உள்ள. என்ன செய்ய தம்பி, நம்ம கோயில் கடைக்கு வந்தாச்சு, கூட இருந்தாச்சு ரெண்டு நாளுன்னு சொல்லிட்டு தான் என் வீட்டுக்கார்ட்ட வந்தோம். இங்கே வந்து ஒரு வாரத்துக்கிட்ட ஆயிட்டு இனி அங்கே போய் மே உள்ளதை பார்க்க வேண்டாமா தம்பி? சரி தம்பி, போயிட்டு வரேனே தம்பி. காரு வந்துட்டு காரில் தான் போகிறோம். சரி போயிட்டு வரேனே தம்பி.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
ஏ அன்பு, காரில் எல்லாம் எடுத்துட்டு வச்சிட்டியா?
ஹாய் சந்தோஷ், நாங்கள் கிளம்பிட்டோம், ஊருக்கு போயிட்டு வரோம். ம், நீங்களும் வாங்க. அட்டுமா, உங்கள் ஃபோன் நம்பர் தந்தீங்களா? நான் பயிற்சி தான் வச்சுருக்கேன். நான் கால் பண்ணுறேன் ஊருக்கு போயிட்டு.
ஆ சரி சரி நிகி, ஆ போயிட்டு வா. சேட்டையெல்லாம் பண்ணதை குறைச்சிக்கோ. ஆ சரிம்மா, போயிட்டு வா.
சந்தோஷ், உங்கள்கிட்ட தான் எப்படி சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. ம் சரி, நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
சத்யா, நீங்களாவது கூட ரெண்டு நாள் கூட இருக்க வேண்டியதானே சத்யா? ஏன் இப்பவுமே போறீங்க? எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, என்னன்னே தெரியல, ரொம்ப வருத்தமா இருக்கு சத்யா.
வ- வருத்தப்படாதீங்க சந்தோஷ், எப்படி நான் உங்கள் ஊருக்கு போய் தானே ஆகணும். எனிவே உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அஹ், தங்கச்சிக்கு பர்த்டே இருக்குது, கண்டிப்பாக வாங்க.
நேற்றே உங்களை மீட் பண்ணி கொஞ்சம் பேசணும்னு நான் நினைச்சேன், அதுக்குள்ள சந்தர்ப்பம் இன்னும் அமையல.
அ- அப்படியா? சரிங்க, நான் போயிட்டு வரேன்.
சத்யா, நீ எப்போ வருவீங்க?
தெரியலைங்க, நான் போயிட்டு வரேன்.
சரிங்க, போயிட்டு வாங்க. அஹ் நான் நிகிக்கு பர்த்டே கண்டிப்பா வருவேன்.
ஆ சரிங்க.
யாழினி, நீ எதுப்பு போயிட்டு வா. யா வண்டி புறப்பட்டோம். ஆ சரிம்மா.
சரி அக்கா, போயிட்டு வரேன். டாடா பெரியம்மா, அண்ணே, பெரியப்பா, போயிட்டு வரேன். டாடா.
சரிக்கா, போயிட்டு வரேன்.
பாவம் சந்தோஷ் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. சரி அக்கா, போயிட்டு வரேன். அண்ணே, பெரியம்மா, பெரியப்பா எல்லாரும் போயிட்டு வரேன்.
ஆ சரி தாயி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கண்ணே. ஏட்டி, இந்த காயெல்லாம் எடுத்து முன்னாடி எடுத்து வைக்கக்கூடாதாடி, அவுஞ்சில்லா போகும்.
காய் ஒன்றும் அவியாதுமா, போமாங்க. ஏசி கார் தான், ஏசி காரில் ஒன்றும் அவியாது. எல்லாம் அன்பனே எல்லாம் பத்திரமா பக்குவமாக எடுத்து தான் வச்சுருக்கான்.
ஏசி பெரத்தாலையும் போகுமா தம்பி? காயெல்லாம் இருக்கு, ஒன்றும் அவுஞ்சிடாதுல தம்பி?
ஆ, இல்லைங்கம்மா, இல்லை, அது அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. ப அன்பு பத்திரமா தான் எடுத்து வச்சிருக்கான். நான் அன்போட ஃப்ரெண்டு தான்.
அப்படியா தம்பி, அன்புக்கு ஃப்ரெண்டா நீ? சரி சரி, ரொம்ப நல்லதாக போச்சு.
ஏம்மா பாவம் பத்தியா பெரியம்மா ரொம்ப வருத்தப்பட்டாங்க பத்தியா. அஹ் நான் அழக்கூடாதுன்னு சொல்லி அவங்க அப்படியே அழுகியே கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருக்காங்கம்மா. நம்ம கிளம்புன நேரம் அழக்கூடாது பத்தியாம்மா. பாவம் அக்காவும் அப்படிதான், அக்காவும் நேற்று ரொம்ப அழுதா, வருத்தமாக இருக்குமா. கிட்ட இருந்தால் கூட நம்ம ஒரு ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப்பாக இருந்தால் கூட மினி பஸ்லேயாவது அடிக்கடி வந்துட்டு போயிடலாம். இல்லை அப்பாட்டையாவது பைக்கில் கொண்டு விடுங்கப்பான்னு சொல்லலாம் பார்த்தீங்களாம்மா.
ஆமாட்டி, பாவம் பத்தியா பெரியம்மா. நம்ம பின்ன இருக்காதா? ஒரு வாரம் அங்கே இருந்துட்டோம் பத்தியா. இருந்து ஜாலியாக பேசி எடுத்து அங்கே போவோம் இங்கே போவோமா இருந்தோம்ல. அவளுக்கு அந்த ஞாபகமாகவே ரெண்டு நாளாக இருக்கும். என்ன செய்ய, சரி வருவோம், வந்து போய் இருப்போம்னா.
பாவம் சந்தோஷ் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்களே. நீ அவங்கள எப்போ பார்க்க போகிறோமோ தெரியல. இதான் சாக்கு, அம்மாட்ட நாளை பையன் லீவு போடுறது கேட்போம். எம்மா, நம்ம நீ வீட்டுக்கு போக கொஞ்ச நேரம் ஆயிரும் பத்தியா? டயர்டாக இருக்குமா கை கால்லாம். நாளை ஒரு நாள் லீவ் எடுத்துட்டு நாளை கழிச்சு போட்டாமா ஸ்கூலுக்கு?
ஸ்கூலுக்கு எடுத்த லீவெல்லாம் காணாது. இன்னும் நாளைக்கு போட்டால் நாளை கழிச்சு போட்டான்னு கிடைக்க. ஓடிடு ஸ்கூலுக்கு. நம்ம இப்போ அஞ்சு அஞ்சு மணிக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவோம். போய் கொஞ்சம் படுக்கணுன்னா படுத்து எந்திரிச்சுக்கோ. எந்திரிச்சு புக்கில் என்னெல்லாம் வைக்கணுமோ எடுக்கணுமோ எல்லாம் எடுத்து வச்சிரு. காலையில் ஸ்கூலுக்கு ஓடிடுறோம் பார்த்துக்கோ. நாளைக்கு போட்டா நாளை கழிச்சு போட்டான்னா அடிச்சு போடுவேன்.
ஐயோ, கேட்டதே தப்பா போச்சே. சும்மா விளையாட்டு தாம்மா கேட்டேன். நானே எப்படா ஸ்கூலுக்கு போவேன்னு இருக்கேன்.
இருப்ப இருப்ப. சத்தி சத்தி, பாவம் சத்யாவுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கு போல.